வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். அடிமுறைகள், வர்ம முறைகள், silambam இப்படி நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வர்மனம் பண்ணுறோம், பிடிமுறை பண்ணுறோம், இப்போ வர்மா பண்ணுறோம். பாருங்கள், பார்த்து பயிற்சி எடுங்க, பார்த்து புரிஞ்சுங்க. உங்களுக்கு மிகவும் ப பலனாக இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி லாபகரமாக எதிரியை எப்படி அட்டாக் பண்ணலாம், சரியா? நமக்கு வலிக்காமல் எதிரியை எப்படி அட்டாக் பண்ணலாம்ங்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பாருங்கள், சரியா? ஆ ஒரு பாயிண்ட் பண்ணுவாங்க, இப்போ கவனிங்க. ஃபஸ்ட்டு ம் ஒன் டூ ஆ ஆ லாக் பண்ணிடுங்க. ஓகே. இது வந்து உதிரவர்மம். இது பல முறையில் பல விஷயமாக நம்ம செய்யலாம். தொட்டு செய்யலாம், வீழ்த்தி செய்யலாம், அடித்து செய்யலாம், பிடிச்சி செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். இது ரொம்ப ரிஸ்க்கான பாயிண்ட். இது என்னென்னா, இப்போ இவர் ரெண்டு கையால் பிடிச்சிட்டார். அவருடைய ஒரு கையை மடக்கி, இவருடைய ஒரு கையை மடக்கி லாக் பண்ணி இங்கே வச்சுக்கிட்டு இவர் ரெண்டு கையில் பிடிச்சிருக்காரு. இவருக்கு ஒரு கை சும்மா இருக்குது. இப்போ எதிரியாக இருந்தால் ஒரு கைட்டு அடிப்பார், அப்படி தானே? யாராக இருந்தால் அடிப்பாங்க, ஒரு கை சும்மா தான் இருக்கு அடிப்பாங்க. ஆனால் அடிக்க முடியாதுங்கிறத நம்முடைய விஷயம். இப்போ வந்து பிடிச்சி வச்சுருக்காரு. இப்போ அடிக்க இருப்பாங்க, அடிங்க. ஆ முடியாதுங்கிறதான் நம்முடைய விஷயம். பார்த்தா சிம்பிளாக இருக்கும், உண்மை தெரிஞ்ச மாதிரி இருக்காது. அது செய்ய வேண்டிய வேலை ஒரே ஒரு வேலை தான். அடிங்க, தடை பண்ணி பிடிக்கிறோம். கை என்ன இருக்கு இல்லையா, மடக்க முடியாது, இவரும் மடங்கும், சரியா? மடங்கி இதில் வந்து அடிப்போம். அடித்து அப்படியே சுற்றுவோம். சுற்றி நம்ம கழுத்தில் என்ன பண்ணுறோம்? அப்போ இந்த கை எங்கே போயிடுச்சு? நம்ம அக்கில் போயிடும். இங்கே கேட்ச் பண்ணிட்டோம், சரியா? அப்புறம் இந்த கை சும்மா இருக்குது, இந்த கையை போடுறோம், சரியா? பாருங்கள், பண்ணுங்கள். ஒன் டூ ஆ பிடிச்சிக்க, அவ்வளோதான். இப்போ இது உதரகால வர்மத்தில் அவர் வந்து இருக்கார். இனி அவர் சும்மா இப்போ வந்து மீடியமாக பிடிச்சிருக்காரு. இப்போ டைட் பண்ணால் அவர் என்ன ஆகாங்க மட்டும் காட்டுங்க. அடிங்க, டைட் பண்ணுங்க, சரியா? இப்போ டைட்னா ஃபுல் டைட் இல்லை, ஒரு மீடியம் டைட் தான். ஃபுல் டைட் பண்ணால் அவ்வளோதான், மயங்கிடுவார். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த உதரகாலம், உதரகால வர்மம்.
இப்போ டேஞ்சர்ஸ் பாயிண்ட்டு, இதை பாயிண்ட் பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த உதாரணத்துக்கு இன்னொரு பாயிண்ட் வரும், உதாரணம் வரும், கவனிங்க. இது பிடிமுறையில் போடக்கூடிய விஷயங்கள். சரியா? adimurai யில் போடுவோம், பிடிமுறையில் போடுவோம், நம்ம தொட்டு செய்வோம். சரியா? எல்லாமே பாயிண்ட்ஸுகள் ஒன்றா இருந்தாலும் செய்முறைகள் வித்தியாசப்படும். அந்தந்த இடத்துக்கு தகுந்தவாறு, நேரத்துக்கு தகுந்தவாறு. கிடைச்சிட்டாங்கிற வழி இல்லை. இந்த பாயிண்ட் இப்படி போடுவோம், கழுத்து கிடைக்காட்டா கிடைக்காது. இந்த பாயிண்ட் தான் ஏம் பண்ணியிருப்போம், கிடைக்காது. அப்போ அந்த மாதிரி நேரங்களில் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம்ங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் இது. சரியா? ம் பாருங்கள், ஒரே வாட்டி தான் உங்களுக்கு விஷயங்கள் தெரியும், பார்த்து பார்த்து தான் இருக்கீங்க. அந்த நம்ம கால் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த காலை நீங்கள் கண்டுபிடிங்க. அவர் எதிரி எப்படி வாரா பாருங்கள், எங்கேருந்து புறப்படுறாரு, எங்கே ஆஃப் பண்ணுறாரு கண்டுபிடிங்க. ம் ம் ஒன். இப்போ நின்ன நிலையில பிடிச்சிட்டாரு. நல்லா கவனிங்க, விடுங்க, அடிங்க, பொசிஷன் அடிக்கிறாரு. நான் அடிங்க. அப்போ கால் மாற்றலை, இதை தான் நீங்கள் கவனிக்கணும். கால் சரியா? கால் மாற்றலை, மாற்றாமலே தடை பண்ண கேட்ச் பண்ணிட்டார். இனி அடுத்தது தான் கால் மாற்றுறாரு பாருங்கள். ஃப்ரண்டில் ஏறி கையை மடக்கி லாக் பண்ணிட்டார். அடுத்தது பாருங்கள், அவ்வளோதான், லாக் பண்ணிட்டார். ஓகேவா? சரி, இனி இவர் நினச்சா வந்து பிரிஞ்சு போகலாம். எங்கே போகலாம்? பிரிஞ்சு போகலாம். இதெல்லாம் டெமோவில் மட்டும் தான் பண்ண முடியும், ஒரிஜினாலிட்டி பண்ண முடியும். நான் ஏற்கனவே விளக்கம் சொல்லியிருக்கேன். டெமோவில் மட்டும் தான் போக முடியும். நம்ம பிடிச்சிட்டாலும் தப்பவே முடியாது. அப்போ வந்து டெமோ போய்ட்டு நம்ம என்னாலும் பண்ணலாம். நம்ம நான் இப்போ வந்து இப்போ பிரிவினை போட்டு காட்டுறேன் பாருங்கள், கவனிங்க. இப்போ வந்து அவர் பிரிஞ்சு போகலாம். எங்கே போகலாம்? லூஸ் பண்ணுங்கள். ஃப்ரீ ஃப்ரீ பண்ணி ஃப்ரீ. ஆ பிரிஞ்சு போயிட்டார். ஓகேவா? இது வந்து எல்லா ஆசாமாருக்கும் பண்ணக்கூடியதான். நம்மளும் டெமோ இப்படி தான் பண்ணுவோம். ஆனால் நடக்காதுங்கிறதான் நம்முடைய கருத்து. சரியா? பண்ணுங்கள். ம் இப்போ வந்து அவர் பிரிஞ்சு போ போவார், அப்படி தானே? ஆ டைட் பண்ணுங்கள். ஆ பிரிங்க பிரிங்க பிரிங்க. இதுதான் ஒரிஜினாலிட்டி. இப்போ செய்யலாம். நம்ம வந்து பிடிச்ச உடனே இப்படி திரும்பி அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே போகிறது, இதெல்லாம் உண்மை தான். ஆனால் வந்து நம்ம வந்து என்னது லூஸாக இருந்து ஃப்ரீயாக நம்ம நம்ம விட்டு கொடுத்தா மட்டும்தான் செய்ய முடியும். அது வந்து ஒரு ஆசான்கள், ஒரு ஒரு திருவிழா காலங்கள், ஒரு விழா காலங்கள், மற்றபடி ஒரு ப்ரோக்ராம் விஷயங்கள், அரசு விஷயம் விழாக்கள், இதிலெல்லாம் ஆசாமார்கள் செய்வாங்க. நானும் அப்புறம் செய்வேன், நான் அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். அது வேறு, இது வேறு. இது ஒரிஜினாலிட்டி. இப்படி எந்த ஒரு பிடியுமே பிடிச்சா தப்ப முடியாதுங்கிறதான் நம்முடைய விளக்கம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. மற்றபடி வந்து பிடிங்க, இந்த ஒன்றுக்கே எவ்வளோ விஷயம் இருக்குது, பிடிங்க. ம் ம் ஓகே. இப்போ ஃப்ரீயாக இருக்கார், பிரிங்க, பிரிச்சுட்டார். இது ஓகே. ஆனால் ஓகே இல்லை. என்ன ஓகே இல்லை? அப்படி. ம் ஆ இனி பிரிய பிரிய
எட்டு சொல்லுவாங்கள விட்டு
ஆ விட்டுரு. ஓகேவா? இதனுடைய உண்மை என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அவங்க ஏமாத்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உண்மை என்னன்னு தெரியாது, இந்த விஷயம் நம்ம செய்து இதே மாதிரி தான் நம்ம பட்ட எல்லா விஷயமே உண்மையால் இருக்கும். அதில் வந்து ஏமாற்றக்கூடிய விஷயங்களோ டூப்போ கிடையாது.
ரூபெல்லாம் கிடையாது.
எதுவாக இருந்தாலும் ஒரிஜினாலிட்டி தான். சரியா? அப்படி தான் நம்மளுடைய அட்டாக் நம்ம இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் அப்படி தான் பண்ண போகிறோம். இது வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஒரு விழா காலங்களில் ஒரு கோயில் ஃபங்க்ஷனில் நம்மளை கூப்பிடுவாங்க. ஒரு தி- திருவிழாவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. நம்ம ஒரு பத்து இருபது பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போவோம். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி பிடிக்கும்போது அடி போடுற துதி துதி போடல, ஆ இந்த போட்டாச்சு, வாங்க கரைஞ்சி வா.
துதிக்கை
சரியா? இப்போ ஓகே. சரியா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இதை பிரிக்கிறேன் பாருங்க. பிரிஞ்சு போச்சா? இது நம்ம டெமோ பண்ணுறோம்.
ஆனா முடியாது.
ஓகேவா? இதே பாருங்க, இப்போ பிரிஞ்சு போச்சு, அப்படிதானே? நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடி ஓகேவா? அவர் எங்கேருந்து பிரிப்பார்?
எங்க பிரிக்க எங்க பிரிக்க?
எங்கே பிரிப்பார்? ஓகேவா? இது ஒரிஜினாலிட்டி.
ஆ
ஓகேவா?
இதான் உண்மை.
இதுதான் ஒரிஜினாலிட்டி, உண்மை. சரியா? இதை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏதோ மினச்சந்திராசன் ஏதோ அப்படி இப்படி போடுறாருங்க அப்படி இல்லை, எதை செய்தாலுமே உண்மைதான். ஓகேவா?
போட்டா அதுல பிரயோஜனம் இருக்கும். ஏய் லைட்டா
மணிக்கட்டு உடஞ்சி போகும். சரியா?
ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு
ம் சும்மா போட்டுக்கிட்டு அவர் வாரா சும்மா அப்படி பண்ணுறாருன்னெலாம் கிடையாது. நிறைய விஷயங்கள் ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினாலிட்டி. சரியா? பார்க்கறதுக்கு ஸ்டைல் இருக்காது. காரணம் வந்து உண்மை இருந்தால் ஸ்டைல் இருக்காது. இல்லை என்ன விஷயம்னா நல்லா தெரிஞ்சுக்க, உண்மை இருந்தால் ஸ்டைல் இருக்காது.
உண்மை இருந்தவனே இருக்கும் அழகு
இப்போ அடிப்பா, நான் அடிக்கிறேன். பிடிச்சிட்டாரு, ஆ லாக் பண்ணிட்டாரு. இப்போ ஸ்டைல் பாருங்க, ஸ்டைல் வந்துட்டா அச்சா? ஓகேயா? இது இப்போ ஒரு ஸ்டைலாக பண்ணுறோம். அடி நீ அடி போட்டோமா, ஸ்டைலும் மண்ணாங்கட்டி தான். நடக்கு எங்கே நடக்கு, முடிஞ்சு போச்சு. சரியா? ஒரு துதிக்கையிலேயே ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கே இந்த கைக்கு இவ்வளோ இருக்குது, விஷயம் இருக்குது. அப்போ எந்த ஒரு பூட்டாக இருந்தாலும் சரி போட்டால் பிரிக்க முடியாதுங்கிறதா நம்முடைய எல்லா ஆசாரும் சொல்லுவாங்க, பூட்டு இருந்தால் சாவி உண்டும்பாங்க.
கிடையாது.
உண்டு, அது உண்மை. என்னன்னா அதுக்கு வர்மங்கள் தேவைப்படும். என்ன வர்மம் தேவைப்படுங்கிறத நீங்கள் இப்போ பாருங்கள். இப்போ இந்த பாயிண்ட்டு இதுதான் போட்டோம், ஒரு பாயிண்ட் தான் போட்டோம். ஒரு பாயிண்ட் எவ்வளோ வழக்கம் பாருங்கள். சரி அடி என்னப்படி டைட் பண்ணுங்க, உட்கார வைங்க, உட்கார வைங்க. உட்காந்தனா இப்போ பாருங்கள், நான் உட்காந்துட்டேன். ஓகேவா? இப்போ நான் டைட்டில் என் கை வலிக்குது. சரியா? இப்போ ஆசானியை பற்றி மடக்கி வச்சிருக்கேன் பாருங்கள். ஓகேவா? டைட் பண்ணல. ஓகேவா? இப்போ இதுக்கு வர்மம் தேவைப்படுது. சரியா? உடனே நான் இப்படி போய் இப்படி போய் எல்லாம் முடியாது. அப்போ நான் படிச்சிருக்கேன், எனக்கு விஷயம் தெரியும், நான் வர்மம் படிச்சிருக்கேன். ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? பேனிங் ஒன்றுமே இல்லை நம். சரியா? இடது கை, என்னது இடது கையோட விரல் தான், வேறு எதுவுமே இல்லை. சரியா? என்ன பாருங்கள், நம்ம கையில் எங்கே என் கையில் நான் டச் பண்ணுறேன் பாருங்கள்.
எப்படி போனார்? அப்போ அது வர்மம் இல்லாமல் சில விஷயங்கள் செய்ய முடியாது. இது வர்மத்தினுடைய தன்மைகள். நான் அவரை தொடவே இல்லை. இப்படி மறுபடியும் பார்த்து ஆ பிடிச்சி உட்கார சார், டைப் பண்ணு. ஆ டைப் பண்ணிட்டாரா? இப்போ வந்து நான் லாக்கில் இருக்கேன், சரியா? இனி நான் வந்து ஏதாவது பண்ணியிருக்கேன், அவர் டைப் பண்ணிட்டே இருப்பார். இந்த மடக்க மடக்க கை டைட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? எப்படி மடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வர்மம் பிடிச்சிருக்கோம். ஓகேவா? இந்த ஒரு விரல் தான், இடது கையில் ஒரு விரல், சரியா? நடுவிரல், சரியா? நடுவிரல ஏன் ஏன் கை இவரை நான் தொடவே இல்லை, பிடிக்கல, எடுக்கன்னு செய்யலை. ஏன் விரல் தான், என்ன விரல் புரியுங்க? ஓகேவா? எப்படி போச்சு? வர்மத்துடைய வர்மம்னா என்னங்கிறதுக்கான சில விளக்கங்களை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், புரியுங்க, புரிஞ்சுடுங்க. ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ வேலைகள் பார்த்துடுங்க. இந்த மாதிரி வர்மங்கள் பல வேலைகள் வரும், வந்துட்டு இருக்கும். சரி, இப்போ பாயிண்ட்டு போயிடுவோம். ஓகேவா? ம் ஆ இப்போ அந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது
ஃபஸ்ட் ஒரு பாயிண்ட் போட்டிங்க இல்லையா? சரி, நான் ஏன் செய்தோம்னா அவங்களுக்கு ஏன் செய்தோம்னா இந்த உண்மைகள் உங்களுக்கு தெரியணுக்காக தான் நம்ம வந்து பண்ணுறோம். சரியா? பார்த்து புரிஞ்சுக்குங்க. சரியா? ஆ சரி, இனி வந்து அந்த பாயிண்ட்டை போடுங்க, அடுத்த பாயிண்ட் போட்டுருவோம். ஆ போடுங்க, பாருங்க, கவனிங்க, அதே பாயிண்ட்டு தான்.
அதே தான்.
ஆ ம் ஓகே, பிடிச்சிட்டாரு. இப்போ லாக் ஆகியிருக்காரு. தே தேவைக்கேற்ப நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்மளை விடணும்னா விடணும், விடக்கூடாது, எதிரி அவன் தப்பிடுவான்னா நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். ஓகேவா? சரி, பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அருமையான விளக்கங்கள் தந்திருக்கேன். மேலும் நமக்கு பல விள விளக்கத்தோடு அடுத்த வீடியோ வரும். சரி, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.